Hi friends, I'm from DHRONA ACADEMY. Very good evening to all. So நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, TNPSC Group 1 சம்மந்தமான ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்சிச்சு, அது எல்லாமே தெரியும். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒரு 1.5 மாதத்தில் வந்து அதுக்கான ரிசல்ட்டும் கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து ஒரு 3 மாதத்தில் வந்து மெயின் எக்ஸாம் வச்சுருவாங்க. ஸோ அப்படி நம்ம எப்படி பார்த்தாலுமே நமக்கு இன்னும் வந்து 5 மாதங்கள் வந்து கரெக்டாக இருக்குது. 5 மாதம்னா கிட்டத்தட்ட 150 நாட்கள் வந்து இந்த மெயின் எக்ஸாமுக்கு வந்து இருக்குது. ஸோ அப்படின்னும் போது ஸோ இந்த 150 நாட்கள் நம்ம எப்படி யூஸ் பண்ணி படிக்கலாம் அப்படின்னும் போது நமக்கு அந்த எக்ஸாம் பேட்டர்ன் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஸோ நம்ம சிலபஸ் பற்றின வீடியோ ஆல்ரெடி போட்டோம். ஸோ தமிழில் வந்து சிலபஸ் நான் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்க்கறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த சிலபஸ்க்கு உண்டான வீடியோ தரேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC அந்த குரூப் 1ல் மெயின் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேப்பர் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஒவ்வொரு பேப்பர்லேயும் வந்து கேள்விகள் எப்படி கேட்குறாங்க, ஸோ எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பேப்பரோட ப்ளூ பிரிண்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூஃப் வந்து காமிச்சிடுறேன். அடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு பேப்பரை வந்து மாடல் பேப்பர் போன வருஷம் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாடல் பேப்பர் வந்து எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியே காட்டுறேன், சரிங்களா? ஸோ அதை பார்த்துட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மெயின் எக்ஸாம் பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிரும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். முதல் ஸோ நான் முதலே சொல்லியிருந்த மாதிரி வந்து TNPSC main எக்ஸாமுக்கு வந்து மொத்தம் 3 எக்ஸாம் நடக்கும். ஸோ 3 பேப்பர் கொண்ட தான் வந்து மெயின் எக்ஸாம். ஒரு பேப்பருக்கு 250 மதிப்பெண்கள் தருவாங்க. அப்படின்னும் போது 3 பேப்பருக்கு 750 மதிப்பெண்கள், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த பேப்பர்லாம் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, ஒரு பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா 300 மதிப்பெண்கள் இருந்துச்சு, 3 மணி நேரம். ஸோ இப்போ 250 மதிப்பெண் குறைச்சிட்டாங்க. இருந்தாலுமே அதே 3 மணி நேரம் தராங்க. இதுக்கு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான், சரிங்களா? ஏன்னா 300 மதிப்பெண் 3 மணி நேரத்தை விட 250ன்னும் போது கொஞ்சம் நம்ம ஈஸியான டைமாக இருக்கும். ஸோ அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் ஈஸியாக எழுதலாம் அப்படின்ற ஒரு நட்பாசம் தான், சரிங்களா? கண்டிப்பாக 3 பேப்பருக்கு மொத்தம் 750 மதிப்பெண்கள். ஒவ்வொரு பேப்பரும் 3 மணி நேரம் எழுதுற மாதிரி இருக்கும். அப்போ சார் தொடர்ந்து 3 மணி நேரம் எழுதணுமானா கண்டிப்பாக கிடையாது. இன்றைக்கி ஒரு எக்ஸாம் வைக்கிறேன், நாளைக்கு ஒரு எக்ஸாம், நாளான்னைக்கு ஒரு எக்ஸாம். ஸோ அப்படி தான் வைப்பாங்க. தொடர்ந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்க மாட்டாங்க, ஒரே நாள்லாம் வச்சு முடிக்க மாட்டாங்க, சரிங்களா? அதை நீங்கள் நல்லா தெளிவாகிக்கங்க. ஓகே சார், என்னென்ன மார்க் கேள்விலாம் கேட்பாங்கன்னா, ஒன்லி 2 டைப் ஆஃப் மார்க்ஸ் தான் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 10 மார்க்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா 15 மார்க்ஸ். இது ரெண்டு மட்டும் தான் கேட்குறாங்க. 3 மார்க்ஸ் கிடையாது, 8 மார்க்ஸ் எதுவுமே கிடையாது, சரிங்களா? ஸோ 3 மார்க்ஸ், 8 மார்க், 13 மார்க்லாம் 30 மார்க்லாம் வந்து இதில் கிடையவே கிடையாது. மொத்தமே ரெண்டே ரெண்டு டைப்ஸ் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா 10 மார்க் கேட்குறாங்க, இன்னொன்று வந்து 15 மார்க்ஸ் கேட்குறாங்க. ஸோ 10 மார்க் அப்படின்றது அது எத்தனை பக்கம் தான் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் 150 வார்த்தைகளுக்கு மிகாமல் எழுதணும், சரிங்களா? அதான் ரொம்ப முக்கியமானது. ஓகே, நம்ம பாட்டுன்னு கதை பாட்டுன்னு அடிச்சுட்டே இருக்கக்கூடாது. அப்படி அடிச்சா கூட மார்க் கம்மி பண்ணுவாங்க, சரிங்களா? 150க்கு மேலே நீ எவ்வளோ மார்க், எவ்வளோ வேர்ட்ஸ் எழுதுறீங்களோ அந்த வேர்ட்ஸில் கூட மார்க் குறைப்பாங்க, சரிங்களா? ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சொல்ல வர விஷயத்தை அவங்க கொடுத்துருக்கக்கூடிய வரையறைக்குள்ளே முடிக்கணும். அதான் வந்து சாமர்த்தியம், சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா 10 மார்க் வந்து 1.5 பேஜ் தான் தருவாங்க. அந்த 1.5 பேஜுக்குள்ளே நீங்கள் வந்து 10 மார்க்கை 150 வார்த்தைகளுக்குள்ளே முடிச்சிடணும். நீங்கள் பாட்டு மழை எதுவுமே போகக்கூடாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரூப் 1 எக்ஸாமில் பார்ப்பாங்க, சரிங்களா? அதனால் அந்த 150 வார்த்தைக்குள்ளே அப்படின்னும் போது அந்த 1.5 பக்கத்தில் கண்டிப்பாக முடிச்சிடலாம், சரிங்களா? அந்த 1.5 பக்கத்துக்குள்ளே ஷார்ட் அண்ட் ஸ்பீட்டாக வந்து தேவையான ஆப்டான பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் எழுதுனா போதும், ஓகேவா? அடுத்தது 15 மார்க். ஸோ 15 மார்க் வந்து எவ்வளோ வார்த்தைங்கன்னா 250 வார்த்தைகள். ஸோ 100 வார்த்தை எக்ஸ்ட்ராவாக தராங்க. 15 மார்க் வந்து நம்ம 250 வேர்ட்ஸுக்கு வந்து மிகாமல் எழுதணும், சரிங்களா? ஸோ அதுமாரி வந்து அது எத்தனை பக்கம் தருவாங்கன்னா அதுக்கு நமக்கு 3 பக்கம் தராங்க, சரிங்களா? அதிகபட்சம் வந்து அந்த ஒரு கொஸ்டினுக்கு வந்து 3 பக்கம் தருவாங்க, சரி. அந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஸோ மொத்தம் எத்தனை டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க? 2 டைப் ஆஃப் மார்க்ஸ் தான். ஒன்று 10 மார்க்ஸ், ஒன்று 15 மார்க்ஸ். அது நல்லா தெளிவாயிடுங்க, சரிங்களா? ஸோ எப்படி சார் அந்த வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க? ஏன்னா வந்து ஒவ்வொரு பேப்பருக்கு வந்து நம்ம 3 சப்ஜெக்ட் சொல்லியிருந்தோம். அப்படின்னும் போது 3 பேப்பருக்கு மொத்தம் 9 சப்ஜெக்ட் வருது சார். அப்போ எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ மார்க் வந்து பிரித்து தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஸோ அதை நான் நீங்கள் சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா பேப்பர் 1, ஓகே, உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன். ஸோ இந்த ஷீட்டோட லிங்க்கை நான் வந்து உங்களுக்கு அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் போஸ்ட் பண்ணி வரேன். டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்க, ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1. ஸோ பேப்பர் 1ல் மொத்தம் 3 யூனிட் இருக்குது. அதான் தான் நம்ம சப்ஜெக்ட் தான் வந்து இதில் யூனிட்னு சொல்கிறாங்க. 3 சப்ஜெக்ட் இருக்குது. என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பாருங்கள். Modern history of India and Indian culture, ஓகேவா? நவீன கால இந்தியா மற்றும் இந்திய பண்பாடு அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குது. அந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா 10 மார்க்ஸ் எவ்வளோ கேட்பாங்கன்னா இதில் நல்லா நோட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு 10 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 10 10 மார்க் கேட்பாங்க. சாரி 10 மார்க்கு. இதில் மொத்தம் ஆப்ஷனோட தருவாங்க. கண்டிப்பாக ஆப்ஷன் வித்தவுட் ஆப்ஷனாக கிடையாது. 5 கொடுத்துருவாங்க. 5 கேள்விகள் இருக்கும். அந்த 5 கேள்வி நம்ம ஏதாவது 4 கேள்வி அட்டன் பண்ணணும், ஓகேவா? 4 லைனாக அட்டன் பண்ணலாம் அவசியம் கிடையாது. லாஸ்ட் வந்து போகணும் அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு 4 கேள்வி, ஓகே. நம்ம வந்து 10th public எக்ஸாமில் எழுதும் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரியான ஒரு எக்ஸாமினேஷன் தான் இது. அதனால் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அப்படின்னும் போது முழுக்க முழுக்க ரிட்டன் எக்ஸாம் தான் சார். ஆப்ஷன் வச்சு கேட்பாங்கன்னா சத்தியமாக ஆப்ஷன் வச்சுலாம் கேட்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க கேள்வி மட்டும்தான் இருக்கும். அந்த கேள்விக்கு நம்ம ஆன்சர் எழுதுகிற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு கேள்விக்கு. அதேமாதிரி 5 கேள்விகள் கேட்பாங்க. அந்த 5 கேள்விகளில் குறைந்தபட்சம் நீங்கள் 4 கேள்வி எழுதி ஆகணும், ஓகேவா சார்? அப்போ கண்டிப்பாக எழுதி ஆகணுமா சார்? ஆப்ஷனை விட்டு வரணும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் 3 கேள்வி எழுதலாம், இல்லை 2 கேள்வி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 4. அதுவும் நீங்கள் 5 எழுதக்கூடாது. 5 எழுதுவும் வாய்ப்பும் இருக்காது. அது எழுத வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் 4 எழுதினா மட்டும்தான் உங்களுக்கு மார்க் போடுவாங்க. 4க்கு மட்டும் தான் மார்க் போடுவாங்க. சார் எனக்கு 5ம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 5 கொஸ்டின் எழுதினாலுமே அந்த 4 கொஸ்டின், அதுவும் முதல்ல எழுதின 4 கொஸ்டின் தான் உங்களுக்கு மார்க் தருவாங்க. அதனால் தெரிஞ்சு வச்சுங்க, ஓகேவா? ஓகே, அப்படின்னும் போது பைத்னா 40, அப்போ 40 மார்க் தராங்க, சரிங்களா? மாடர்ன் ஹிஸ்ட்ரியில். அடுத்து பாருங்கள், 15 மார்க்கில் வந்து அதே மாதிரி 5 ஆப்ஷன் தராங்க. அதில் வந்து 4 எழுதுனா போதும். அப்படின்னும் போது 4 5 60. அப்போது இது ஒரு 40 மார்க், இது ஒரு 60 மார்க், ரெண்டு சேர்த்தா என்ன வருது? 100 மார்க். அப்போது மாடர்ன் ஹிஸ்ட்ரி அந்த ஃபஸ்ட்டு யூனிட்டில் எவ்வளோ மார்க் கேட்குறாங்கன்னா 100 மதிப்பெண்கள் கேட்குறாங்க.
சரியா? அடுத்து பாருங்கள், யூனிட் 2. இது என்னென்னா social issue in India and Tamil Nadu. So சமூக பிரச்சனைகள். ஸோ நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? எழுத்தறிவின்மை, கல்வியின்மை, வேலைவாய்ப்பின்மை. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சமூக பிரச்சனைகள். சரிங்களா? ஸோ இந்த சமூக பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தொடர்பான விஷயங்கள் இருக்கும், பெண்களுக்கு இடையான ஏற்றத்தாழ்வு. ஓகே, இதெல்லாம் வந்து சமூகத்தில் நிலவக்கூடிய பிரச்சனைகள். ஸோ அந்த சமூகத்தில் நிலவக்கூடிய பிரச்சனைகள் வந்து இந்திய அளவில் என்னென்ன இருக்குது, நம்ம தமிழக அளவில் என்ன இருக்குது அப்படின்றத படிக்கணும். சரிங்களா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயந்தான். ஸோ இது வந்து புக்ஸ் என்னென்ன படிக்கிறது நான் வந்து உங்களுக்கு அடுத்து வந்து ஃபர்தராக வந்து வீடியோ போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து 10 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆப்ஷனோட 4 கேட்குறாங்க. கண்டிப்பாக நம்ம 4 அட்டன் பண்ணி ஆகணும். அப்போது 40 மார்க். ஓகேவா? அதே மாதிரி இதுவும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இந்த மாடர்ன் ஹிஸ்ட்ரி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அதே சேம் தான். அதுவும் வந்து 15 மார்க், அதே 4 எழுதுனா போதும், 60 மார்க், மொத்தம் 100 மார்க். ஸோ அப்படின்னும் போது மொத்தம் 250 மார்க்கில் நமக்கு இப்போது 200 மார்க் போயிடுச்சு. இன்னும் வந்து ஒரு 50 மார்க் இருக்குது. ஸோ இந்த 50 மார்க் என்ன சார் கேட்பான்னு பார்த்தீங்கன்னா general aptitude and mental ability. ஒன்றும் இல்லைங்க, மேக்ஸ் கணிதத்தில் வந்து அந்த கேள்வி வரும். சரிங்களா? நம்ம இந்த கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை யூனிட் இருக்குன்னா 9 யூனிட் இருக்குது. அந்த 9 யூனிட்டில் 8 யூனிட் பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்பாங்க. இந்த மேக்ஸை தவிர்த்து நல்லா தெரிஞ்சுவங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்னென்னா குரூப் 1 மேக்ஸ் அப்படின்னா என்ன நினச்சிங்கன்னா அது வந்து டிகிரி மேக்ஸ் பழகுது, MSc maths, BSc maths, +2 மேக்ஸ்ன்னு நினச்சிறாங்க. அது ஒன்லி 10th level maths மட்டும் தான் கேட்பாங்க. அதனால தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ 10ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸை மட்டும் பார்த்தாலே போதும். அந்த கணக்கு, அதுவும் புக்கில் இருக்கக்கூடிய கணக்கு தான் அப்படியே TNPSCல கேட்பாங்க. அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஓகேவா? அதை நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. சரியா? ஓகே, அடுத்து பாருங்கள், ஜென்ரல் ஆப்டிடியூட் அண்டு இதை சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மார்க் வந்து 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. நம்ம 2 எழுதுனா போதும், 20. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்சர் மட்டும் எழுதுனா மார்க் வராதுங்க. ஸ்டெப்புலாம் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் மார்க் இருக்குது. ஓகே, அப்படின்னும் போது ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம எழுதான் போட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து 15 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி 3 கேட்குறாங்க. நம்ம 2 கண்டிப்பாக குறைந்தபட்சம் எழுதி ஆகணும். அப்படின்னும் போது ஈர் பாஞ்சு 30, அப்போ 20 + 30 50 மார்க். அப்போ டோட்டல் எவ்வளோ ஆச்சுன்னா 100, 200, 250. ஸோ 250 மார்க் வந்துச்சுங்களா? அப்போது அந்த ஃபஸ்ட்டு செஷனில் மொத்தம் நமக்கு எவ்வளோ ஆப்ஷன் தருவாங்கன்னா 26 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதை நம்ம குறைந்தபட்சம் 20 கொஸ்டின் எழுதுனா போதும். ஓகேவா? அதை நல்லா தெரிஞ்சுங்க. இது வந்து பேப்பர் 1. ஓகேவா? ஆனால் பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இது மாதிரி இருக்காது. சரிங்களா? பேப்பர் 2. ஸோ பேப்பர் 2லேயும் அதே மாதிரி 3 யூனிட்ஸ் இருக்குது. அதில் வந்து முதல் யூனிட்ஸ் என்னென்னு பாருங்கள், Indian polity and emerging political trends across the world affecting India. சரிங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம உலக அளவில் நம்ம இந்தியாவோட அரசியலமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் எந்த அளவுக்கு ஒன்று இருக்குது. சரியா? அதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம இந்திய அரசியலமைப்பு எப்படி இருக்குது, நம்ம இந்திய அரசியலமைப்போட சாராம்சங்கள் என்னென்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அதே தான். நம்ம 100 மார்க்ஸ் எப்படி பார்த்தோம், 10 Mark 4, 15 Mark 4. So அப்படின்னும் போது இது 4 பைத்து 40, இது 4 5 60, 60 ப்ளஸ் 40 100. ஓகேவா? இதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இதுக்கு அடுத்த விஷயத்தில் தான் மாற்றம் வருது. அதாவது ஃபஸ்ட்டு பேப்பருக்கும் இதுக்கும் பார்க்கும்போது நிறைய டிஃப்ரென்ஸ் வருது. ஏன் நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்து பிரித்து சொல்கிறேன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மட்டுமே ஒரு சில இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிப்பாங்க. ஆனால் மேக்ஸ் வந்து 50 தான் வருது. அப்போ 100 மார்க்ஸ் வரக்கூடிய டாப்பிக்கை நம்ம ஃபஸ்ட்டு கவர் பண்ணணும். இதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ அப்படின்னும் போது அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஸோ இப்போ அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா தான் 100 மார்க்குன்னும் போது 50 மார்க்கு ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? நமக்கு வந்து நல்லா தெரிஞ்ச விஷயம் 15 மார்க் இருக்கிறதும் பிரோஜனம் கிடையாது. அதுக்கு நம்ம அதை படித்தா வந்து நமக்கு மார்க் வரப்போகிறது கிடையாது. ஓகே, 100 மார்க்ஸ் நம்ம எவ்வளோ இருக்கோ அதை நம்ம கரெக்டாக படித்தா தான் நம்மளால் வந்து கெயின் பண்ண முடியும். ஸோ அப்படின்னும் போது இதில் வந்து 100 மார்க் தராங்க. அடுத்து பாருங்க, 75 மார்க் தான். ஓகேவா? என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த வந்து 2 100 கொடுத்துட்டாங்க, ஒரு 50 கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு 100 இருக்குது, இன்னொரு 150 இருக்குது. அந்த 150 ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த 150 ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணால் 75 75. ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 75, இன்னொரு சப்ஜெக்ட் 75 சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யூனிட் 2ல் என்ன பார்த்தீங்கன்னா role and impact of science and technology in the development of India. அதாவது அறிவியல் தொழில்நுட்பம் வந்து நம்ம இந்திய அரசாங்கத்துக்கும் நம்ம தமிழகத்தையும் வந்து எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்குது, அறிவியல் தொழில்நுட்பம் நம்ம இந்தியா எவ்வளோ டெவலப் பண்ணியிருக்கு, ஓகேவா, இந்தியாவில் அறிவியல் தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு, இது ரெண்டு விதமாக படிக்கக்கூடியதான் பார்த்தீங்கன்னா இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. இதில் என்ன படிப்போம்னா நம்ம சயின்ஸை பற்றி தான் படிப்போம். அது என்னன்னா ஒரு கொஞ்சம் அட்வான்ஸ் சயின்ஸை படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? நம்ம நார்மல் சயின்ஸுக்கும் இப்போ கரண்ட் இஷ்யூ, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் வந்து ஒரு விஷயம் தராங்க, ஓகேவா, நோபல் பரிசு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து கரண்ட்டாக வந்து ஃபிசிக்ஸில் வந்து யார் நோபல் ப்ரைஸ் வாங்கினாங்க, அவங்க எதுக்கு வாங்கினாங்க, அந்த டெக்னாலஜி என்ன, அதை பற்றி படிக்க தான் பார்த்தீங்கன்னா இது. சரியா? இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 75 கேள்வி கேட்குறாங்க. அது எப்படி படிக்கிறாங்க பாருங்கள். 10 மார்க் வந்து மொத்தம் 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அதில் 3 கேட்குறாங்க, 30 மார்க், 3 பைத்து 30. அதேமாதிரி 15 மார்க் பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க, 3 கேட்குறாங்க. அப்படின்னும் போது எவ்வளோ வருது? 45 மார்க். அப்போ 30 + 45 ஈக்குவல் டு எவ்வளோ? 75. ஓகேவா? அடுத்தது யூனிட் 3 பாருங்கள். யூனிட் 3 வந்து Tamil society is culture and heritage. So நம்ம தமிழ் சமூகத்தோட பாரம்பரியம் மற்றும் பண்பாடு. ஸோ இது ரெண்டுத்தையும் பற்றியும் கேட்குறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க யாரை பற்றினா நம்ம தமிழரோட திருவிழாக்கள் என்ன, தமிழரோட பண்பாடுகள் என்ன, தமிழோட ஒழுக்க நெறிகள் என்ன, தமிழோட இலக்கியங்கள் என்ன, ஸோ இலக்கியம் எப்படி தமிழன் வாழ்ந்தானா, தமிழோட அகவாழ்வு எப்படி இருந்துச்சு, புற வாழ்வு எப்படி இருந்துச்சு, ஸோ தமிழ் வந்து எதை பின்பற்றி வாழ்ந்தான், ஸோ தமிழுடைய ஆதிகால தமிழ் எப்படி இருந்தால், தற்கால தமிழ் எப்படி இருக்கான், ஸோ அதனுடைய டிஃப்ரென்ஸ் என்ன, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் தான், ரொம்ப ஈஸியாக மனப்பாடம் பண்ணக்கூடியது. ஓகேவா?
இது நம்ம கண்டிப்பாக படிக்கலாம். தமிழோட ஒன்று இருக்கக்கூடியது. சரிங்க. அப்படி நம்ம இதில் வந்து 10 மார்க் எவ்வளோ கேட்குறாங்கன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்த அந்த யூனிட்ல மாதிரி தான் 4 ஆப்ஷன், அதில் 3 கேட்குறாங்க, 3 5 30. ஓகேங்களா? அதேமாதிரி 15 மார்க்கில் 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அதில் 3 கொஸ்டின் கண்டிப்பாக நம்ம எழுதி ஆகணும். 3 5 45, அப்போ 30 + 45 75, ஆல்ரெடி ஒரு 75. ஸோ அப்போ 75 + 75 வந்து 150, 150 + 100 is equal to 250. ஓகேவா? இப்போ நம்ம 2 பேப்பர் முடிச்சிடும். இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பேப்பர். மூணாவது பேப்பர் தான் மிக முக்கியமான பேப்பர். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்தா ஒரு 6 யூனிட் முடிச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3 யூனிட் இருக்குது. அதில் ஃபஸ்ட் யூனிட் என்னென்னா geography of India with special reference to Tamil Nadu. அதாவது இந்தியன் ஜாகிரஃபி, அதிலே நம்ம ஸ்பெஷலாக எதை படிக்கணும்னா தமிழ்நாடு ஜாகிரஃபி நம்ம நல்லா படிக்கணுன்றாங்க. சரிங்களா? ஸோ எஸ்பெஷலி வந்து இந்தியன் ஜாகிரஃபி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதிலே நம்ம தமிழ்நாடு பற்றின விஷயங்கள் தான் அதிகமாக இடம் பெறும், அதுதான் நம்ம நல்லா படிச்சோன்றதை சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அதில் எப்படி கேட்குறாங்க பாருங்கள். இதில் 75 வந்து ஜாகிரஃபிலேருந்து கேட்குறாங்க. அப்படின்னும் போது எப்படி வரும்? அதே சேம் தான், 10 மார்க்கே, 10 மார்க் 15 மார்க் மட்டும் தான், ரெண்டு மட்டும் தான் மாற்றி மாற்றி கேட்கணும். இதில் மொத்தம் 3 கொஸ்டின், இதில் ஒரு 3 கொஸ்டின். இதில் 3 5 30, இதில் 3 5 45, 30 + 45 75. அதை அடுத்து பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க யூனிட் 2ல் environment, biodiversity and disaster management. இது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஏன்னா இப்போ என்விரான்மெண்ட்டெல்லாம் வந்து நம்ம இந்தியா வந்து ரொம்ப லோவில் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிலாம் வந்து நிறைய மாசு கட்டுப்பாடு இருக்கும். ஸோ அப்போது அடுத்த தலைமுறை அப்படின்னும் போது நம்ம தான் வந்து அடுத்த அதிகாரிகள், அரசு அதிகாரின்னும் போது நமக்கு கண்டிப்பாக பொல்யூஷன் பற்றி தெரியும். அப்போ சுற்றுச்சூழலை பற்றி கண்டிப்பாக தெரியணும். Disaster management. So இப்போ நம்ம வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் போகும்போது இப்போ நம்ம ஒரு சப்கலெக்டர் ரேஞ்ச் இருக்குன்னா ஒரு இடத்துல நிலநடுக்கம் வருதுன்னா அங்கே சமாளிக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த நிலத்தை எவ்வாறு எதிர்கொள்ளணும் அப்படின்றது இந்த பேரிடர் மேலாண்மை பற்றி கண்டிப்பாக தெரியணும். ஸோ ஒவ்வொரு அரசு ஊழியரும் கண்டிப்பாக சுற்றுச்சூழலை பற்றியும் பேரிடர் மேலாண்மை பற்றியும் அந்த பல்வேறு உயிரினங்கள் வாழ்விடத்தை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் இந்த ஒரு பாடத்தை தனியாகவே வச்சுருக்காங்க. ஸோ இப்போ தனியாக வச்சுருக்காங்கன்னா இது முழுக்க முழுக்கவே பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு போயிட்ட பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஓகேவா? இதுவும் பார்த்தீங்கன்னா 75 மதிப்பெண்கள் கேட்குறாங்க. 10 மார்க் வந்து 3, 15 மார்க் வந்து 3. ஓகே, 30, 45, 75. அடுத்து பாருங்க கடைசியாக என்ன இருக்குது? Unit 3 Indian economy, current economic trends and impact of global economic of India. அதை என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், இந்தியன் எக்கனாமிக். ஸோ இதில் எது கேட்குறாங்கன்னா அதாவது கரண்ட்டில் இப்போ வந்து நம்ம ரிசர்வ் பேங்க்கோட கவர்னர் யார், இப்போ நம்ம கரண்ட் ரெபோ ரேட் என்ன, ரிவர்ஸ் ரெபோ ரேட் என்ன, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ எவ்வளோ இருக்குது, எஸ்எல்ஆர் எவ்வளோ இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி நம்ம தமிழோட ஜிடிபி எவ்வளோ, இந்தியாவோட ஜிடிபி எவ்வளோ, சரிங்களா? அதுமாதிரி பார்த்தீங்கன்னா என்என்பி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் இஷ்யூவான விஷயங்கள் எல்லாமே கேட்பாங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெஃப்ட் எவ்வளோ இருந்திருக்கு. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பங்குச்சந்தை நிலவரத்தை வந்து எந்த அளவுக்கு சென்சஸ் எப்படி உயர்ந்திருக்கு, எப்படி தாழ்ந்திருக்கு, அது வந்து அதிக புள்ளி அடைஞ்சது எப்போ. ஸோ இந்த மாதிரியான தகவல், கரண்ட் தொடர்பான விஷயங்கள், ஓல்டு விஷயங்கள், இந்த புரட்சிகள், அப்புறம் வந்து நிதி ஆயோக் பற்றின விஷயங்கள் எல்லாமே வந்து இதில் கவர் ஆகணும். அந்த ஜிஎஸ்டி சம்மந்தமான கேள்விகளும் இதில் வந்து கேட்பாங்க. ஓகேவா? அந்த வரிகளோட டைப்ஸ் என்ன, எந்த வரி மூலம் நமக்கு இந்தியாவுக்கு அதிகமான வருமானம் கிடைக்குது, ஸோ அது எதனால் கிடைக்குது, அதனுடைய மூலங்கள் என்ன, அதை வந்து நம்ம இந்திய அரசும் மாநில அரசும் எவ்வாறு பிரிச்சுறாங்க, மாநில அரசுக்கு உண்டான வரிகள் என்ன, மத்திய அரசுக்கு உண்டான வரி என்ன, ரெண்டு பேருக்கும் உண்டான வரிகள் என்ன, ஸோ யார் எந்த வரி யார் வசூல் பண்ணுறாங்க, அது யார் பகிர்ந்துக்கிறாங்க, யார் அதை வந்து விதிக்கிறாங்க, இது எல்லாமே வந்து இதில் நம்ம கண்டிப்பாக படிச்சாகணும். இதில் பார்த்தீங்கன்னா 10 மார்க்ஸ் வந்து 4 கொடுக்குறாங்க, 15 மார்க்ஸ் வந்து 4. அப்போ முடியும் போது 40 + 60 is equal to 100. அப்போ 70 + 75 150 + 100 is equal to 250. So இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் மார்க்ன்றது கண்டிப்பாக இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து 9 யூனிட்டும் பார்த்துட்டோம். உங்களுக்கு கண்டிப்பாக இது மூலமாக வந்து ஒரு கிளாரிஃபை கிடச்சிருக்கும். ஸோ தயவு செஞ்சு என்ன பண்ணுறீங்கன்னா, மெயின் எக்ஸாம் படிக்க போகிறோம் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நோட்டு போட்டுங்க. ஒரு நோட்டு மட்டும் போடாதீங்க, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு நோட்டு போட்டுங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் பெரிய நோட்டாக போட்டு வச்சுங்க. ஓகேங்களா? எப்பயுமே வந்து நம்ம நினைக்கும் போது வந்து கொஞ்சம் ஒரு பெரிய எண்ணமாக நினைக்கிறோம். நம்ம எங்கே குரூப் 1 படிக்க போகிறோம், நம்ம எங்கே குரூப் 1 மெயின்ஸை படிக்க போகிறோம், ஓகே நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து நமக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சது எல்லாமே என்னது, நமக்கு கண்ணு கெட்டின தூரம் தான் நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கும். ஸோ நம்ம கண்ணு கெட்டின தூரம் பார்க்கணும் தான், சரிங்களா? ஆனால் கண்ணு கெட்டாத தூரத்தை பார்க்கறதுக்கு முயற்சி செய்யணும். ஓகேங்களா? ஸோ அந்த முயற்சி தான் இது, சரிங்களா? ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் பண்ணுறது வந்து ஒரு கனவே இருந்துட்டு இருக்கும். அந்த கனவை நிறைவேற்றுக்கு உண்டான முயற்சி எடுத்தால் போதும், அந்த கனவு ஒரு நாள் வந்து நினைவாகும். ஸோ அதுக்கு என்ன பண்ணிங்கன்னா ஒரு சிறிய முயற்சி, ஓகேவா? ஒரு ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 நோட்டு வாங்கிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. காசு செலவு பண்ணலாம். ஸோ நல்ல விஷயத்துக்காக நீங்கள் காசு செலவு பண்ணலாம். அதுவும் கல்வி சம்மந்தமான விஷயத்தை வந்து நீங்கள் எந்த ஒரு இது போட்டாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா வீணாகாது, சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது நீங்கள் ஒரு 9 நோட்டு வாங்கிக்கிங்க. ஒவ்வொரு டாபிக் எழுதி வச்சிங்க, இந்த டாபிக் உண்டான மார்க்ஸ் எவ்வளோ வருன்றதை எழுதி வச்சிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு மார்க்ஸ் ஒவ்வொரு டாபிக்ஸுக்கு உண்டான சிலபஸ் எழுதி வச்சிங்க. நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ ஒவ்வொரு டாபிக்ஸ் உண்டான சிலபஸ் என்னென்ன, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா geography of India with special reference to Tamil Nadu அப்படின்னு இருக்குன்னா, இப்போ ஜாகிரஃபின்னு ஒரு நோட் வாங்கிக்கிங்க. அதில் மொத்தம் எவ்வளோ மார்க் கேட்குறாங்க? 75 மார்க்கா? 10 மார்க் எவ்வளோ கேட்குறாங்க? 3 மார்க், 3 கேட்குறாங்க. 15 மார்க்கும் 3 கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு தயாராகணும். அப்போ என்ன பண்ணணும், இதை ஃபஸ்ட்டு போட்டு வச்சுங்க. செகண்ட் பேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா சிலபஸ் எழுதி வச்சுங்க. எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு சிலபஸில் ரொம்ப இம்பார்ட்டண்டான சிலபஸ், ஓகே. அடுத்த விஷயம் என்னென்னு பண்ணுறீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து எடுத்து பாருங்கள். அதில் வந்து ஜாகிரஃபி தொடர்பான கேள்வி என்னென்னு கேட்டிருக்காங்க, எந்தெந்த டாபிக் வந்து மொத்தமாக கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். அப்படி அனலைஸ் பண்ணி ஓகே ரைட் இதெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை வச்சு என்ன பண்ணலாம், நீங்கள் ஈஸியாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்ஸ் ஆஃப் மெத்தட், அதாவது ரீடிங் மெத்தட். அப்படின்னும் போது இப்போ நீங்கள் முதல் கட்டம் என்ன பண்ணுறீங்க, ஒரு நோட்டு வாங்குறீங்க. நோட்டு வாங்கிட்டு ஃபஸ்ட்டு பேஜில் இந்த பேப்பர் டிஸ்ட்ரிபியூஷன் மார்க்ஸ் போடுறீங்க. செகண்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் எழுதுறீங்க. தேர்ட் பேஜில் என்ன பண்ணால் ப்ரீவியஸ் இயர் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் வந்து கவுண்ட் பண்ணி எழுதுறீங்க. அதை எழுதுறீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து கண்டக்ட் பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து எந்த டாப்பிக்லேருந்து அதிகமாக கேள்வி கேட்குறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த டாபிக் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா போதும், கண்டிப்பாக வெற்றி பெறலாம். ஓகேங்களா? எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம்னு நீங்கள் நினச்சா எதுவும் இல்லாமல் எல்லாமே கஷ்டம் தாங்க. ஈஸி நினச்சா எல்லாமே ஈஸி தான். அது மாதிரி தெரிஞ்சு வச்சுங்க, சரிங்களா? ஸோ கஷ்டப்படுறதும் ஈஸியாக கஷ்டப்படுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? என்னடா அது நான் படிச்சாகணுமா அப்படின்ற ஒரு படித்தும் இருக்காங்க. என்னால் முடியும்டா அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. என்னால் முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து குரூப் 1 ஆஃபீஸர் ஆகாங்க. நான் எங்கடா முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க, குரூப் 4 கூட ஆஃபீஸர் ஆகாமல் தவிச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? எல்லாமே வந்து நம்ம எண்ணம் தான் காரணம், சரிங்களா? ஸோ திங்க் பாசிட்டிவ், சரிங்களா?
ஸோ அதனால் என்ன பண்ணீங்கன்னா, இதை வந்து தனியாக ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சிங்கன்னா, இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெலிகிராம் குரூப்பில் போட்டு வரேன். டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான அடுத்த வீடியோ என்னென்னு பார்க்க போகிறோம்னா, அந்த பேப்பர் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரோட ரிவ்யூ நம்ம பார்க்க போகிறோம். அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை உங்களுக்கு இருப்பது அருள் DRONA ACADEMY. Thank you.